ஹாய் ப்ரோ, வணக்கம். என்னுடைய நண்பருக்காக உதவி செய்ய விரும்பி நான் அந்த வீடியோவை அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரெண்டு விஷயம் கிடைக்கும். கேரளாவில் எப்படி அடிப்படை கணிப்பு எடுப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம், அதே மாதிரி சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங், இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு வீடியோவாக கிடைக்கும். பொறுமையாக அழகாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் சொல்லித்தர்றேன். இருக்கிறது 0 to 9, வேறு நம்பர் அங்கே கிடையாது. அப்படிங்கிறப்போ இதை வந்து ஃபேமிலியாக நான் செட் பண்ணியிருக்கேன். ஃபேமிலி நம்பர் அப்படின்னா 047 169 923 5283. மாதத்தில் 3 நாள் அன்ஃபேமிலி நம்பர் வரும். அன்ஃபேமிலினா எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு நம்பர் எடுப்பான். அன்ஃபேமிலி அடிச்சிட்டோம்னா அடுத்த நாள் 3 நாள் டபுள்ஸ் கொடுப்பான். மிச்சம் 24 நாள் ஃபேமிலி நம்பர் வந்தே ஆகும். இது ஒரிஜினலாக நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். எல்லோரும் தப்பு பண்ணுற என்ன விஷயம்னா, எல்லா இடத்துலையும் கலந்து கலந்து கிடப்பீங்க. இந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ஒரு ஃபேமிலியில் 2 நம்பர் எடுக்கணும், இன்னொரு ஃபேமிலியில் ஒரு நம்பர் எடுக்கணும். எக்ஸாம்பிள் சொல்ல போனால் நேற்று வந்து 096, அப்போ சைபர் வந்து இங்கே இருக்கா, 047 சைபர் இருக்கும், 96ங்கிறது தனியாக இருக்கும். இன்றைக்கி ரிசல்ட்டு 947. அப்போ 47ங்கிறது அங்கே இருக்கும், 9 இங்கே இருக்கும். அப்போ ரிப்பீட்டட் நம்பர் என்ன அடித்தாலும் இந்த பேட்டர்ன் நம்ம மாற்ற முடியாது. இது மிஷினே அந்த மாதிரி ஓடாது. ஏன்னா மிஷினே வந்து அழகாக ஃபார்முலாவில் செட் பண்ணது. அந்த ஃபார்முலாவை இப்போ நான் உங்களுக்கு டேரெக்டாக கையில் கொடுத்துருக்கேன். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி அடுத்து சிங்கிள் போர்டு எப்படி அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இன்னொரு சிங்கிள் லாஜிக் உங்களுக்கு நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. இப்போ சிம்பிளாக ஒரு ட்ரிக்ஸ் தர்றேன். என்னோடய வாய்ஸை மட்டும் நல்லா கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அழகாக கேட்ச் பண்ணிடலாம். நேற்று என்ன ரிசல்ட் இருக்கோ அந்த ரிசல்ட்டோட டச் நம்பர் தான் அடுத்த நாள் ரிசல்ட்டுக்குள்ளே வரணும். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 096, அப்போ 96லேருந்து டச் நம்பர் தான் கொடுக்கணும். இல்லைன்னா 0லேருந்து டச் நம்பர் கொடுக்கணும். அப்போ 0வோட டச் நம்பர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 47. அவன் 47 உள்ளே இறக்கிட்டேன்னா 9ஐ வந்து ரிப்பீட் பண்ணிட்டான். ஆனால் ரிப்பீட் நம்ம வராதுன்னு நினச்சோம்னா ரொம்ப எப்படி தான் வராது வராதுன்னு நம்ம நினைக்கிறது தான் வரும். அதனால் ரொம்ப கெஸ்ஸிங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. எடுத்தீங்கன்னா நல்லா நீங்கள் வந்து இந்த சார்ட்டை போய் செக் பண்ணி பாருங்கள். டெய்லி சார்ட்டை மட்டும் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள் அருமையாக புரியும். 3 டிஜிட் இப்படி தான் எடுக்கணும், அதுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா நீங்கள் மெயின்டைன் பண்ணி தான் 3 டிஜிட் எடுக்கணுமே தவிர வேறு கான்செப்டில் போய் நீங்கள் எடுக்கவே கூடாது. எடுத்தீங்கன்னா 3 டிஜிட் இந்த ஜஸ்ட் மிஸ்ஸில் போகுதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் போகிறதுக்கு காரணம் என்ன, இதுதான். ஏன்னா நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல அந்த இடத்துல அன்ஃபேமிலி நம்பர் கொடுத்துருப்பீங்க. நிறைய பேர் நான் எஸ்ஆர் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுவேன், எல்லா குரூப்பையும் வாட்ச் பண்ணியிருக்கேன். என்னைய தூக்கி தூக்கி எல்லா குரூப்லையும் போடுவாங்க. போடுறப்ப வாட்ச் பண்ணுவேன். ஆனால் அன்ஃபேமிலி நம்பர் எடுக்கிறாங்க, இது வராதுன்னு எனக்கு தெரியும். நான் போய் அங்கே சொல்ல முடியுமா, ஏப்பா இது வராது அப்படின்னு? வராதுன்னு சொல்கிறதுக்கு நீ யாரான்னு என்னை திருப்பிட்டு கேட்பாங்க. அதனால் அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன். என் கூட என்னை நம்பி இருக்கிறவங்களை தான் என்னால் காப்பாற்ற முடியும். நான் வந்து எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னையும் யார் நம்புகிறாங்க, என்னையும் நம்புகிறவங்கள நான் காப்பாற்றுவேன்ப்பா. எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் இது ஒரு மெத்தடு. இப்போ அடுத்து போர்டு கெஸ்ஸிங் போயிடலாமா? ஒரே நிமிஷம்.
போர்டு கெஸிங் எப்படி இருக்குன்னு அடுத்த இதில் ஆரம்பிக்கிறேன். Just for wait. Okay, இப்போ ஓடுது. ஓகே, இப்போ போர்டு மார்க்கிங் எப்படி எடுக்கணும் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ரொம்ப தெளிவாக கேட்டுங்க. இதை ஒரு செகண்ட் மிஸ் பண்ணால் கூட உங்களால் அதை கேட்ச் பண்ண முடியாது. எப்போவுமே போர்டு மார்க்கிங்கில் ரூட் அப்படிங்கிறது இந்த டெய்லி சார்ட்டை இந்த ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம அடுத்த ரிசல்ட் எடுக்க போகிறோம். அதுக்கு சரியான ரூட்டு நமக்கு வேணும். அப்போ அந்த ரூட்டை எப்படி எப்படிலாம் எடுக்கலாம், என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் யோசிக்கணும். ரூட் எப்படி இருக்குன்னா, எப்போவுமே இந்த கேல பார்த்துட்டு சி போர்டு அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். ஏன்னா இந்த சி போர்டு நம்பர் பாஸ் ஆனால் நம்ம போட்ட காசு ஆட்டோமேட்டிக்காக திரும்ப வந்துடும். அப்போ அதுக்காண்டி ஒரு ரூட் அடிக்கிறேன். நான் என்னென்ன ஆங்கிளில் போடுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ நம்ம வந்து சி போர்டுக்கு மட்டும்தான் ரூட் எடுத்திருக்கேன். மேலே என்ன பண்ணியிருக்கேன்னா 011 அப்படின்னு வச்சுருக்கான். ஓகேயா? 011 அப்படின்னா கீழே வந்து 2 வச்சுருக்கான். ஒன்றோட பவரு, அதாவது 1க்கு அடுத்த நம்பர் 2, 2க்கு பவர் 7ன்னு வச்சுருக்கான். இப்போ 011 021, ஏன்னா அந்த நம்பரை கூட்ட போகிறான் இல்லை கழிக்க போகிறான் அப்படிங்கிற ஒரு லாஜிக் இருக்குது. இப்போ 021 022ன்னு கூட அவன் வைக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எந்த நம்பர் நம்ம கன்ஃபார்ம் பண்ணுற போகிறோம், அடுத்தடுத்த ஆங்கிளுக்கு எங்கேயாவது இருக்கா, ரூட் இருக்கா? எல்லோரும் சார்ட் கெஸிங் எல்லாம் பார்ப்பாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. வெறும் டெய்லி சார்ட். இந்த டெய்லி சார்ட்டு எனக்கு 100% ஒரு சிங்கிள் போர்டு நம்பரை உறுதி செய்து எனக்கு கொடுக்கும். அப்போ அந்த ஒரு நம்பர் நான் உறுதி பண்ணிட்டாலே இந்த ஃபேமிலிக்கு தான் போக போகுது அப்படின்னு நான் ஈஸியாக என்னால் எடுக்க முடியும். ரெண்டாவது ரூட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 07 இருக்குது, இங்கே 8க்கு பவர் 3ன்னு இருக்குது. அப்போ 035ன்னு வச்சுருக்கான். 035ன்னு வச்சுருக்கான்னா அப்போ இந்த இடத்துல என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 தான் வைக்கணும். 075 085. இந்த ரூட்டில் பார்க்குறப்ப 1 அல்லது 2 கிடச்சி, இந்த ரூட்டில் பார்க்குறப்ப 075 இல்லை அது மைனஸ் பண்ணால் ஒரு போர்டுக்கு எத்தனை நம்பர் கிடைக்கும் தெரியுமா? 6 நம்பர் கிடைக்கும். அந்த 6 நம்பரையும் தாண்டி நான் ஒரு நம்பர் நான் ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா அது அந்த இடத்துல என்னோடய உழைப்பு எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கங்க. அப்போ 74 85ன்னு வைக்கலாம், 75 85ன்னு வைக்கலாம். இப்போ வந்து நான் ஒவ்வொரு ஆங்கிளுக்கும் ரெண்டு ரெண்டு நம்பர் எடுக்கிறேன். அப்போ அந்த ரெண்டு ரெண்டு நம்பர் எடுக்கிறப்ப என்னென்ன ஆகுது அப்படின்னு மட்டும் வேடிக்கை பாருங்கள். அப்போ தான் உங்களால் கெஸ்ஸிங்கை வந்து முழுசாக புரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த ரூட் எடுங்க. இந்த ரூட் எடுக்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா மேலே 605ன்னு வச்சுருக்கான், கீழே 4ஆக வச்சுருக்கான். இப்போ நான் 605னா 60, இங்கே 4 கீழே 6 கீழே 4 இருக்குது, 5ஓட பவர் 0 வச்சுருக்கான். இந்த கான்செப்டில் யோசிச்சிங்கன்னா 645 655. புரியுதா? இந்த விஷயங்களை ரொம்ப ஒரு போர்டு கெஸிங் நான் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு போர்டு எடுக்கிறதுக்கு எனக்கு 2 மணி நேரம் ஆகும். இது 6 நம்பர் வரும். 6 நம்பரில் எதனா ஃபில்ட்ரு பண்ணும். இப்போ 645 655, இல்லைன்னா 644 655. இந்த ரூட்டில் என்ன வருது? 0 74 0 35ங்கிறப்ப 0 85. அப்போ 74 85, இங்கே 45 55. ரிப்பீட்டு அப்படியே இறங்கிட்டே இருக்கும். இதுதான் கான்செப்டே தான். இந்த மாதிரி போர்டு கெஸிங் எடுக்கணும். எடுத்து கரைச்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக நான் வந்து உங்கள் நம்ம ஃப்ரெண்டு யூடியூப் சேனலில் கொடுத்து வேறு லெவலில் நான் கொண்டு வர போகிறேன். அவருக்கு சப்போர்ட் நான் இருக்கேன், வேறு யாருமே கிடையாது, நான் இருக்கேன். நான் கொடுக்குறோம்னா கெஸிங் வேறு லெவலில் தான் இருக்கும். அதிகபட்சம் 2 நம்பர் தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அந்த 2 நம்பரில் வின்னிங், அது ஃபெயில் ஆனாலும் எனக்கு தப்பு கிடையாது. இன்றைக்கி தான் நாளைக்கு நான் பாட்டு போயிடுவேன். ஆனால் ரூட்டுங்கிறது இதுதான் ரூட்டு. இன்னொரு கான்செப்ட் வச்சுன்னா இங்கே எடுத்திங்கன்னா 690ன்னு இருக்கா அடுத்த ரூட்டு. இந்த ரூட்.